புவி மீதே அதை நிலாவும் ஒரு பெண்ணாக பிறந்து விட்டாலே இந்த பூமியில் முதலாவதாக நிலைத்து வாழ கற்றுக்கொள்ளது ஒருத்தவர் பூமியாவர் என்று சொல்லுவார்கள் ஒரு பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் பொறுமையா முதல்ல வாழ கற்றுக்கும் அப்படி பொறுமை நீல நிலமாய்தாரும் ஆறு அந்த வாழ்க்கை நிலைக்காத பெற்று சொல்லுவார்கள் நீல குமிழ் நிலம் சட்டிப்பா கை வலியுது மாட்டி வச்சு எட்டி வச்சு கை வழியுதுமா கை வலியுதுமா